பிள்ளைய நான் எப்படி வளர்க்க போகிறேங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். ரெண்டு பிள்ளை, ஒரு பிள்ளை ஸ்கூல் போகணும், ஒரு பிள்ளைக்கு ஃபீட் பண்ணணும், ஹவுஸ் வேலை இருக்குது. எனக்கு வந்து ஹவுஸ் மேட் வச்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அது செட் ஆகலை. எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்கும்னு எனக்கு தெரில. நான் கொஞ்சம் ரொம்ப ஓவராக பண்ணுறேன்னா என்னன்னு எனக்கே தெரில. அண்ட் then இவர்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது. ரியலி நான் சொல்கிறேன், இப்படி ஒரு ஹியூமனை நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் வந்து இதை வந்து சும்மா சொல்கிறேன் நீங்கள் நினச்சிக்காதீங்க. என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து சொல்கிறேன். அவ்வளோ ஒரு வலி, என்னோட அந்த கால் வந்து உடஞ்சே விழுந்துடுற மாதிரி இருந்தது. சும்மா சிம்பிளான எக்ஸசைஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் then எக்ஸ்ட்ராவாக செப்பலுக்கு ஒரு பேடு கொடுத்தாங்க. அவர் சொல்கிற எக்ஸசைஸை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு ஒருவேளை backpain இருந்துச்சுன்னா கண்டிப்பாக any pain you must doctor சிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தே ஒரு தடவையாவது வந்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீயாக வந்து 1 ஹவர் கூட டைம்.